உன் எல்லா செலவும் போக 40ல் 1 100க்கு 2.5% வெளியாக்கு, புதைக்காதே வெளியாக்கு. வெளியாக்கி அவனுக்கு பயிற்சி வருடம் வருடம் கொடுத்து அவனிடமிருந்து இந்த மண்ணினால் ஏற்பட்ட அந்த கஞ்சத்தனத்தை போக்குவதற்கு முயற்சி செய்யப்படுகிறது ஜக்காத்தின் மூலமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நாலாவது மனிதனிடத்திலே தண்ணீர் என்ற கலப்பு இருக்கிறது. தண்ணீர் என்ற கலப்பு எவ்வளவு இருக்கிறது என்பது நமக்கு தெரியும், நம்முடைய துணைவிகளுக்கும் தெரியும். காரியத்தை சாதிக்க வேண்டுமையானால் கண்ணீர் விட்டே காரியத்தை சாதித்து விடுவார்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு அந்த தண்ணீர் கண்ணீராக வருகிற காட்சிகள் எல்லாம். இந்த தண்ணீருடைய கலப்பு மனிதனிடத்தில் இருக்கிற காரணத்தினால் தன் இனம், தன் ஊர், தன் நாடு, தன் மொழி என்ற தன் பக்கமே அது செல்கிறது. தண்ணீருடைய இயற்கை என்ன தெரியுமா? அதை விட்டால் அப்படியே கீழே போயிடும். கீழே போய் அந்த மையத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரோடு சேர்ந்து கொள்ளும். தண்ணீரை விட்டால் கீழே சென்று கீழ் உள்ளதோடு சேர்ந்து விடும். தன் இனம் என்ற நிலைதான் அந்த தண்ணீருக்கு உள்ளது. அது மனிதனிடத்தில் இருக்கிற காரணத்தினால் தன் தன் என்ற நிலையிலேயே இருக்கிறான். அவனை ஹஜ் என்ற ஒரு கடமையை உண்டாக்கி வைத்து ஏக பெருவிளையாகிய அந்த அரஃபாத் என்ற மைதானத்திலே ஒன்று சேர்த்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் என்ற அந்த சங்கநாதத்தை முழங்கச் செய்து எல்லா மனிதர்களையும் அங்கே எல்லா நாட்டு மக்களையும் வரச் செய்து எல்லா மனிதர்களோடு சேர்ந்து இவனை அந்த பெருவழியிலே கடந்து நான் அல்ல, நான் அல்ல, அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எல்லா நாட்டு மக்களையும் ஒரு இடத்திலே ஒன்று சேர்க்கச் செய்து எல்லாரும் ஒரே குரலிலே இறைவனிடத்தில் கேட்கின்ற அந்த பாங்கை உண்டாக்கி தன் தன் என்பதை ஒழித்துவிடு என்பதற்கான ஹஜ்ஜை கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு சொல்கிறேனே ஆனால், நம்முடைய ஐந்து பெரும் கடமைகளும் மனிதனில் உள்ள அந்த கலப்பை போக்குவதற்காக உள்ளது என்பதை இன்று ஆய்வு செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த ஆய்வுகள் நடக்கவில்லை. காலம் செல்ல செல்ல அவருடைய கருத்து புதையர்கள் எவ்வளவு விஞ்ஞானத்துக்கு ஒத்து வருகிறது. மனிதனில் ஏற்படுகின்ற அந்த ஆகாயத்தை நீக்குவதற்காண்டி கலிமா, மனிதனில் ஏற்படுகின்ற நெருப்பின் பெருமையை நீக்குவதற்காண்டி தொழுகை, மனிதனில் ஏற்படுகின்ற காற்றின் ஹவா என்ற நப்சை அடக்குவதற்காண்டி நோன்பு, மனிதனில் ஏற்படுகின்ற அந்த மண்ணினால் ஏற்பட்ட அந்த கஞ்சத்தனத்தை நீக்குவதற்காண்டி ஜக்காத்து, மனிதனில் ஏற்படுகின்ற தண்ணீரினால் உள்ள தன் தன் என்ற நிலையை நீக்குவதற்கான ஹஜ் என்ற ஐந்து கடமைகள் நிரூபிக்கப்பட்டிருப்பதை நாம் காணுகிறோம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு சமயத்திலே கியாப்பை விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் ஒரு தடவை சென்னையினுடைய கடற்கரையிலே அவர்கள் மீலாது சொற்பொழிவாக்கினார்கள். மீலாது சொற்பொழிவாற்றும் பொழுது ஒரு செய்தியை சொன்னார்கள். முஸ்லிம்களே, உங்களுக்கு என்ன கவலை தொழுகை இருக்கும் போது? முஸ்லிம்களே, உங்களுக்கு என்ன கவலை தொழுகை இருக்கும் பொழுது?
ஒரு அனுபவமான முதிர்ந்த அவர் காலம் சென்று விட்டார். மிகச்சிறந்த ஒரு அறிவாளி. அவர் சொல்லுகிறார், முஸ்லிம்களே உங்களுக்கு என்ன கவலை தொழுகை இருக்கும் பொழுது? கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் அதற்கு விளக்கம் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் என்ன விளக்கம் சொன்னார் தெரியுமா? நாம் சகோதர சமயத்தவர்களை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவையில்லை, இருந்தாலும் ஒப்பு நோக்கிற்காண்டி சொல்கிறோம், அவர்களை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. அவர் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஒரு முஸ்லீம் அவனுக்கு மனதிலே சங்கடம் ஏற்படுகிறது, தன்னுடைய இறைவனிடத்தில் சொல்லி அழ வேண்டும் என்று அவனுக்கு ஆசை ஏற்படுகிறது, அல்லது தனக்கு ஒரு தேவை ஏற்படுகிறது, அந்த தேவையை இறைவனிடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்று அவனுக்கு ஆசை ஏற்படுகிறது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் அவன் என்ன செய்யணும் தெரியுமா? கொஞ்சம் தண்ணீரை எடுக்க வேண்டும், முகத்தையும் கையையும் காலையும் கழுவிக்கொள்ள வேண்டும், தலையை லேசாக தடவிக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அதன் பிறகு மேற்கு நோக்கி நின்று கொண்டு தன்னுடைய இரு பெருவிரல்களால் சோனையை தொட்டு நெஞ்சுக்கு மேல் கையை கட்டிக்கொண்டு சில மந்திர சொற்களை சொல்லிவிட்டால் அவன் கடவுள் முன்னால் போய்விடுகிறான், கடவுள் அவன் முன்னால் வந்து விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த ஒரு அற்புதமான செய்தியை அந்த பெரிய மனிதர் சொல்கிறார். தண்ணீரினால் முகம், கை, கால்களை கழுவிட்டு தலையை தடைவிட்டு மேற்கு நோக்கி நின்று கொண்டு தன்னுடைய ஆட்காட்டி விரலினால், தன்னுடைய பெருவிரலினால் காலின் சோனைகளை தொட்டு நெஞ்சின் மீது வைத்துவிட்டு சில மந்திர சொற்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், எவ்வளவுதான் அந்த சொல். நமக்கெல்லாம் இப்போ கம்ப்யூட்டர் தெரியாது. அந்த காலத்தில் 8ஆம் கிளாஸ் நாங்கள் படித்தோம், எங்களுக்கெல்லாம் தெரியாது. நம்முடைய இளவல்கள், சிறு குழந்தைகள் எல்லாம் கம்ப்யூட்டரில் விளையாடுகின்றன. கம்ப்யூட்டரில் இருந்து கொண்டு லண்டனில் இருந்து அந்த நேரடி நிகழ்ச்சியை பார்க்கிறேன் என்று சொல்கிறான். என்னடா லண்டனில் இருந்து பார்க்கிறேன் என்று சொல்கிறாயே, புரியலையே. ரெண்டு தட்டு தட்டி கொண்டு நீ இங்கு தானே இருக்கிற. தட்ட வேண்டிய இடத்தில் தட்டினால், தட்ட வேண்டிய இடத்தில் தட்ட வேண்டிய இடத்தில் தட்டினால் தவறாமல் காட்சியில் தெரியும் என்று சொல்கிறான். ஆம், கி. அ. பெ. விஸ்வநாதன் சொல்கிறார், முகத்தை கழுவுகிறான், காலை கழுவுகிறான், அதன் பிறகு இரண்டு சோனையை தன்னுடைய பெருவிரலால் தொட்டு நெஞ்சின் மீது கட்டிக்கொள்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், இவ்வளவுதான் சொன்னவுடன் இறைவன் அவன் முன்னால் வந்து விடுகிறான். ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் ஒரு முஸ்லீம் தன்னுடைய இறைவனோடு தொடர்பு கொள்ள முடிகிறது. ஆனால் நாங்கள் ஓடுகிறோம், மலைகள் மலைகளாக கடக்கிறோம், கால் நடந்து செல்லுகிறோம், என்னவெல்லாமோ கோலங்களை போடுகிறோம். ஆனால் எங்களுக்கு மன நிறைவு கிடைக்கவில்லை. என்னுடைய கோரிக்கை கடவுளத்தில் சொல்லிவிட்டோவா?
இந்த முஸ்லீம் இரண்டே ரெண்டு ரக்கா தொழுது விட்டு ரப்பிடத்தில் நான் சொல்லிட்டேன், மனசாந்தியாக திரும்புகிறான். ரப்பிடத்தில் சொல்லிட்டேன், என் காட்சி நிச்சயமாக என்னுடைய கவலையை அவன் நீக்கிடுவான், என்னுடைய பாரத்தை இறக்கி வைத்து விட்டேன் என்று நிம்மதியாக திரும்புகிறான். ரெண்டே நிமிடத்தில் தன்னுடைய கடவுளை தொடர்பு கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தொழுகை முஸ்லிம்களே உங்களுக்கு இருக்கும் பொழுது என்ன கவலை? ஆனால் அந்த இருக்கக்கூடிய தொழுகையும் எத்தனை பேர் பயன்படுத்துகிறார்கள் என்பது வேறு செய்தி. தன்னுடைய ரப்பை தொடர்பு கொள்வதற்கு எவ்வளவு இலகுவான வழியை நம்முடைய தலைவர் காட்டி தந்திருக்கிறார்கள். உலகத்தில் நீங்கள் தங்களுடைய இறைவனை தொடர்பு கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு சிரமப்படுகிறார்கள், அங்கே செல்கிறார்கள், அதைவிட பெரிய இடம் செய்கிறார்கள், அதைவிட பெரிய இடம் செய்கிறார்கள். கடைசியில் கூட்டி கழித்தவரிடத்தில் கேட்டால் நீங்கள் உங்கள் கடவுளிடத்திலே உங்கள் கோரிக்கையை சொல்லிவிட்டீர்களா என்று கேட்டு பாருங்கள். இல்லை, எங்க குடும்ப தெய்வத்திடத்தில் தான் சொல்லணும், குல தெய்வத்திடத்தில் தான் சொல்லணும் என்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் எனக்கு முன்னால் பேசும்பொழுது ஒன்றை சொன்னார்கள். வலா தமூ துன்னை இல்லா வான்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே தவிர மரணிக்க வேண்டாம் என்று சொன்னார். முஸ்லீமாகவே தவிர மரணிக்க வேண்டாம், அற்புதமாக சொன்னார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா தமூத்துன்ன இல்லா முஸ்லிமூன். என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை அல்லாமா ஷம்சுல் ஹுதா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலை நீடூர் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா பணியாற்றிய அவர்கள் 1988 வஃபாத்தாகிவிட்டார்கள். அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். நான் ஒரு கூட்டத்திற்கு சென்றிருந்தேன். அப்போது ஒரு கிளி ஜோசியர் இஸ்லாத்துக்கு வந்தார். கிளி ஜோசியர் இஸ்லாத்துக்கு வந்தார். அவர்கிட்ட கேட்டோம், என்னத்துக்கான இஸ்லாத்துக்கு வந்தீங்க? அவர் சொன்னார், கிளி ஜோசியர், நானும் ஒரு பாயும் கூட்டாளி. பாயி ஒண்ணுமில்லாத ஆளு, நானும் ஒண்ணுமில்லாதவன், ரெண்டு பேரும் கூட்டா சேர்ந்துட்டோம். பாய் நமக்கு அக்கு துக்கு கிடையாது. நான் செத்தா என்ன நீ தூக்கி போட்டு எரிக்கணும், நீ செத்தா ஒன்ன நான் தூக்கி போட்டு எரிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கூட்டாளி என்று நாங்கள் ரொம்ப நாளாக ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தே தான் அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் திடீர்னு அந்த பாய் இறந்துட்டார். பாய் இறந்து விட்டார். இறந்த உடனேயே எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலை. அவர் ஒரு பாய், ஒரு முஸ்லீம், நான் ஒரு ஹிந்து. என்ன செய்யுதுன்னு தெரியல. அவரை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன். என் பாயி செத்து போயிட்டியே, பாயி செத்து போயிட்டி, பாயி செத்து போயிட்டியேன்னு சொன்னேன். சொன்ன உடனேயே அந்த பக்கத்தில் டீ குடிக்க வந்த சில பேர், இவர் பாயா என்று கேட்டார்கள். ஆமா பாய் தான். பாயா என்று சொன்னவர்கள் போனார்கள். போய் கொஞ்ச நேரத்தில் ஊரில் உள்ள பெரிய மனிதர்களை எல்லாம் தூக்கிக்கிட்டு வெள்ளை துணி ஒரு பீஸை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வந்து ஒரு சந்துக்கு ஒன்று கட்டளை தூக்கி இவரை தூக்கி கண்ணியமாக வைத்து அவரை கழுகி குளிப்பாட்டி அதன் பிறகு அந்த புத்தாடை அணிவித்து அவரை தலையிலே ஒவ்வொரு பெரிய மனிதர்களும் நான் தூக்குவேன் நான் தூக்குவேன் என்று போட்டி போட்டுக்கொண்டு தூக்கி கொண்டு அவரை அழகாக மண்ணிலே வைத்து அடக்கிய காட்சியை பார்த்த உடனேயே எனக்கு இஸ்லாத்தின் மீது பெருமை வந்து விட்டது.
நான் என் சமூகத்தில் எண்ணி பார்க்கிறேன், என் சமூகத்தில் எண்ணி பார்க்கிறேன், என்னை கொண்டு போய் நெருப்பில் அல்லவா வைப்பார்கள், என்னை கொண்டு போய் நெருப்பில் அல்லவா வைப்பார்கள். நெருப்பின் சிதையை மூட்டியதற்கு பிறகு அந்த எலும்பு முறுக்கி எழுந்தால் அந்த வெட்டியான் அதை கொண்டு பட்டையால் அடிக்க வல்லவா செய்வான். மனிதனுக்கு கண்ணியம் இழப்பு, அதை விட வேற என்ன? இருக்கும் பொழுது தொல்லை கொடுத்ததல்ல, இறந்த பிறகு தொல்லை. நெருப்பிலே அவனை வைத்து அதை நெருப்பை மூட்டியதற்கு பிறகு முறுக்கிக் கொண்டு எழுந்திருக்குமானால், முறுக்கிக் கொண்டு எழுந்திருக்குமானால் வெட்டியான் விறகால் அடிக்கிறான். ஜவஹர்லால் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் காலம் சென்றார்கள். அவர்களை அடக்குவதற்காக வேண்டி தேசிய மரியாதைகள் 18 குண்டுகள் முழங்க அவரை அடக்கம் செய்யப்படுகிறது. அழகாக அவரை கீழே வைத்து செடிக்கு மேல் சந்தனக்கட்டைகளை அடைத்து அதன் பிறகு நெருப்பை மூட்டி விட்டார்கள். நெருப்பை மூட்டிய உடனேயே அந்த உடல் முறுக்கெடுத்து ஏற்பட்ட பொழுது ஒரு வெட்டியான அடித்த காட்சி. அந்த கிளி ஜோசியர் சொல்லுகிறார், நான் கற்பனை செய்தேன், இறந்தால் முஸ்லீமாக இறக்க வேண்டும். என்னுடைய பாய் இறந்தார், எல்லோரும் அவரிடத்தில் சல்லி பைசா பெறவில்லை. அனைவர்களும் துணி எடுத்து வந்தார்கள், அத்தரை பூசினார்கள், சந்தூக்கில் தூக்கி வைத்தார்கள், பணக்காரர்கள் எல்லாம் தூக்கி கொண்டு போய் கண்ணியமாக வைத்து அதன் மீது மண்ணை தள்ளி அற்புதமாக அந்த மரியாதை செய்தார்கள். அதை கீழே வைக்கும் வரை அவர்கள் உட்காரக்கூட இல்லை. இந்த காட்சி எனக்கு மனதிலே ரம்யத்தை உண்டாக்கிவிட்டது என்று சொன்னார். அதை எங்கள் ஹசரத் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இஸ்லாத்தை இஸ்லாமாகவே மரணிக்க வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்று எவ்வளவு பெரிய ஆபத்துக்கள், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். காகாய் விமானத்தில் சென்றாலும் திடீரென்று காணாமல் போய்விடுகிற கோலம், என்ன நிலை ஏற்படும் என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. இப்படி உள்ள உலகத்திலே நாம் முஸ்லிமாக இறக்க வேண்டும், முஸ்லிமாக இனம் காட்டப்பட வேண்டும். நம்முடைய நேரத்திலே கண்ணியமான ஒரு மரணம், மனிதன் வாழ்வில் மட்டும் கண்ணியம் அல்ல, மரணத்திலும் கண்ணியம் தரக்கூடியது. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனை எவ்வளவு சிறப்பை நமக்கு தந்திருக்கிறது என்பதை நாம் நினைத்து நினைத்து பூரிப்படைய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனை விஞ்ஞானத்திற்கு ஒத்த செய்திகள், ஆரோக்கியத்திற்கு ஒத்த செய்திகள். ஹசரத் அவர்கள் எனக்கு இன்னொரு செய்தியும் சொன்னார்கள். ஒரு கூட்டத்துக்கு நான் போனேன், தலைவர் அவர்கள் எனக்கு ஒரு நிமிஷம் தந்தார், அவ்வளவுதான் முடியும். எனக்கல்ல, ஹசரத் சொன்னார்கள், எனக்கு ஒரு நிமிஷம் தான் தலைவர் தந்தார், எனக்கு 45 நிமிடங்கள் தந்திருக்கிறார்கள், ஒரு நிமிஷம் தான் எனக்கு தலைவர் தந்தார். என்ன பேசுவது? நான் எழுந்து பேசினேன். எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மூக்கை சுத்தம் செய்ய சொன்னவர்கள். உலகத்தில் எத்தனையோ தலைவர் இருக்கிறார்கள், எத்தனையோ சுகாதார வல்லுநர்கள் இருக்கிறார்கள், மூக்கையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னவர்கள் எவரும் கிடையாது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர. சொல்லிட்டு உட்கார்ந்துட்டேன்னு சொன்னார். அதுக்கு பிறகு தான் அடிச்சுக்கிட்டாங்க, அடாகா கூட கொஞ்ச நேரம் பேச விட்டோம் இல்லையே.
எதற்கு சொல்றேன்? மூக்கை ஒரு நாள் ஒன்றுக்கு 5 முறைகள் கட்டாயமாக சுத்தம் செய்ய வேண்டும். மூக்குதான் சுவாசத்தினுடைய பிறப்பிடம், மூக்குதான் வெளியில் உள்ள சீதோஷ்ணங்களை உள்வாங்கக்கூடியவைகள், மூக்குதான் எல்லாவற்றுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. எனவே மூக்கையும் சுத்தம் செய்ய வேண்டும் என்று ஒரு நாளொன்றுக்கு 5 தடவைகள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஒரு நாள் பெருந்தலைவர் ஈவாரா பெரியார் அவர்கள் கூத்தாநல்லூர் சென்றிருந்தார்கள். கூத்தாநல்லூர் சென்ற பொழுது அவர்களுக்கு நம்மூருடைய வழக்க பிரகாரம் நோன்பு கஞ்சி கொடுக்கப்படுகிறது. நம்ம ஊரிலே நோன்பு திறக்கும் விழாவிலே சகோதர சமயத்தவர்களையும் சேர்த்து கண்ணியப்படுத்துகின்ற பழக்கம் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய ஒரு செய்தியை இந்த இடத்துல சொல்லி ஆக வேண்டும். கண்ணியத்திற்குரிய திருமாவளவன் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை ஒரு விழாவுக்கு நோன்பு திறக்க அழைக்கப்பட்டால் அன்று உண்மையிலேயே அவர்கள் நோன்பிருப்பார்கள். நோன்பு திறக்கும் விழாவிற்கு அவர்கள் அழைக்கப்பட்டால் உண்மையிலேயே அந்த நோன்பிருந்துதான் அந்த விழாவில் கலந்து கொள்வார். ஒரு சமயத்தில் அவர்களுக்கு நோன்பிருக்க ஒன்றும் கிடைக்கவில்லை, வெறும் பச்சை தண்ணியை மட்டும் சாப்பிட்டு நோன்பு இருந்திருக்கிறார். வெறும் நடிப்புக்கல்ல, நோன்பு திறக்க வேண்டும் என்றால் உண்மையிலேயே திறக்க வேண்டும் என்ற ஆசையை கொண்டவர். அப்படி நோன்பு திறப்புழாவுக்கு அழைக்கப்படுகிறார்கள். தலைவர்கள் எல்லாம் அழைக்கிற பழக்கம். ஈவார பெரியார் அவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பொழுது நோன்பு கஞ்சியை குடித்த ஈவார பெரியார் அவர்கள், என்னப்பா பொடி வீச்சு வீசுது என்று கொண்டார். பொடி வீச்சம் வீசுதே நோன்பு கஞ்சியில. பக்கத்தோட நண்பர் சொன்னார், கஞ்சில பொடி இல்லை, உங்க மீசையில. எதனால்தான் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீசையை கத்திரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அட வெங்காயம், முகமது இதையுமா சொன்னார் என்று ஈவாரா கேட்டார். நடந்த செய்தி அவருடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. மீசையை கத்தரிக்க வேண்டும், ஏனென்றால் அதன் வழியாக மனிதனுக்கு பல தீமைகள் ஏற்படுகிறது என்பதை அந்த பெரியார் அவர்கள் அழகாக அவருடைய பாஷையிலே சொன்னார். வெங்காயம் இதையுமா சொன்னார். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு நினைச்சு பூரிப்படைகிறோம். இன்று நேச்சுரலாக நம்மிடத்தில் இருப்பதை போன்று இன்றைய காலத்திற்கு தேவையான தத்துவங்களை இன்றைய தலைவர் சொல்வதை போன்று நேரடியாக நமக்கு அனுபவப்பட்டு ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு வழிகாட்டுதலையும் சொன்று கொண்டிருக்கிறார்கள். அது ஒவ்வொன்றை விரித்து பேசுவதற்கு நேரமில்லை. விஞ்ஞானத்துக்கு எல்லாம் ஒத்த கருத்துக்கள், ஒன்று கூட விஞ்ஞானத்துக்கு புறம்பான கருத்துக்கள் கிடையாது என்று சொல்லுகிற அளவிற்கு அற்புதமான தலைமையை நாம் பெற்றிருக்கிறோம், தலைவரை பெற்றிருக்கிறோம். அவர்களை பின்பற்றி நாம் ஒவ்வொருவர்களும் நடமாடும் முகம்மதாக வர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நடமாடும் முகம்மதாக நாம் வர வேண்டும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி உபன்யாசம் ஹஜ்ஜத்துல் வதா என்ற அந்த இறுதி ஹஜ்ஜினுடைய உபதேசத்தை செய்தார்கள். 1,24,000 பேர்கள் கூடினார்கள். அதில் பெருவாரியானவர்.